இப்ப அதிமுகவும் பிஜேபியும் பிரிஞ்சிருக்கும் போது வாங்கின வாக்குகளை சேர்த்து பார்த்தோம்னா ஒன்னா ஒரு மாடல அப்படிலாம் வராது. அது வெறும் வந்து நம்பர் கிடையாது. ஒருவேளை அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்திருந்தால் திமுகவுக்கு இன்னும் ஓட்டிங் பர்சன்டேஜ் அதிகமா இருந்திருக்கும். ஜெயலலிதாவுக்கு வாக்களித்ததை போல எடப்பாடிக்கு வாக்களிக்க இங்கு மக்கள் விரும்பவில்லை. அந்த லேடியா மோடியான்னு கேட்ட அந்த கட்ஸ் வந்து எடப்பாடிக்கு இல்லை என்பதும் ஒரு காரணம். ஏடிஎம்கேவோட இந்த பின்னடைவு அப்படிங்கிறது மிக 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 தற்காலிகமானது. 2026 இந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் இன்னும் வேறையா மாறும். அதிமுகவுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. தனிப்பட்ட முறையில ஓபிஎஸ் கிடைச்ச வாக்கு கிடையாது. இது தனிப்பட்ட முறையில டிடிவி தினகரன் அவர்களுக்கு கிடைத்த வாக்கு கிடையாது. இன்னைக்கு காலையில சசிகலாவும் ஓபிஎஸும் தான் கட்சி ஒன்றுபடணும்னு அறிவிச்சிருக்காங்க. எடப்பாடிக்கு அந்த சிந்தனை போக்கே கிடையாது. நயினார் நாகேந்திரன் கண்டிப்பாக வெல்வார், அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பாக வெல்வார் சொன்னாங்களா இல்லையா? இப்ப என்னாச்சு? நயினார் நாகேந்திரன் அவர்கள் செலவழித்த காசு எவ்வளவு? அண்ணாமலை அவர்கள் செலவழித்த காசு எவ்வளவு? இருக்கும் எழுதி வச்சுக்கோங்க. பிஜேபியால் இன்னும் 10 வருடங்களுக்கு நான் அடிச்சு சொல்றேன், இந்த ஓட்டிங் பர்சன்டேஜை விட குறைச்சதளாவோ இல்ல இதே அளவுல வாங்க முடியுமே தவிர இதை தாண்ட முடியாது. நாம் தமிழரும் இதே நிலைமை தான்.
The news light பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு இடதுசாரி செயற்பாட்டாளர், அரசியல் விமர்சகர் rafeek raja அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தலுடைய முடிவுகள் வெளிவந்திருக்கு. தமிழ்நாட்டுல 40 இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகம் 40 இடங்களையும் நீங்க சொன்னது போலவே வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இன்னைக்கு அதிமுக வந்து 7 இடங்கள்ல 7-8 இடங்கள்ல டெபாசிட் போயிருக்குது. அதே போல 12 இடங்கள்ல பாஜக 2ஆம் இடம் வந்திருக்கிறாங்க. சில இடங்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கு அதிமுக கீழே போயிருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது அண்ணாமலை ஏற்கனவே சொல்லியிருந்தார், ஜூன் 4க்கு பிறகு அதிமுக என்ற கட்சி இருக்காது, அதிமுக அழிந்துவிடும் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி இருந்தார். அதற்கான சூழலை இந்த முடிவுகள் ஏற்படுத்தி இருக்குதா?
என்னுடைய பார்வையில அந்த மாதிரி பார்க்கல நான். ஏன்னா அதிமுகவுக்கு என்று இருந்த ஒரு வாக்கு வங்கி அப்படியே தான் இருக்கிறது, அது இன்னும் குறையல. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பாலும் 3வது இடம் 4ஆம் இடம் போறதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். நீங்க ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா திமுகவுடைய ஓட்டிங் பர்சன்டேஜும் குறைஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட 10% குறைஞ்சிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேஸ்ல மோடியா ராகுலா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து களத்துல நின்றுருக்கு. திமுகவுடைய வின்னிங்கான ரீசன் பாத்தீங்கன்னா அதோடைய கூட்டணி அரித்மெட்டிக் தான். அது போல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இவங்க காங்கிரஸ் கூடயும் கிடையாது, பிஜேபியோடையும் கிடையாது அதிமுக. அப்ப பிரதமர் வேட்பாளர்னு ஒருத்தர் அங்க கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது 2014 போல ஜெயலலிதாவுக்கு வாக்களித்ததை போல எடப்பாடிக்கு வாக்களிக்க இங்கு மக்கள் விரும்பவில்லை. ஏன்னா அவங்களுக்கு ராகுலா மோடியாங்கிற அந்த ஒரு தேவை இருக்கு. அந்த இடத்துல இருந்து ராகுலை தேர்ந்தெடுத்ததாகத்தான் நான் பார்க்கிறேன். அதனால ஏடிஎம்கேவோட இந்த பின்னடைவு அப்படிங்கிறது மிக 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 தற்காலிகமானது. 2026 இது டோட்டலாக மாறக்கூடிய வாய்ப்பும் ஒரு எச்சரிக்கையும் திமுகவுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. அதிமுக அப்படிங்கிறது
இல்ல, அதான் அப்படி நீங்க சொன்னீங்கனாலும் இப்ப நீங்க சொல்றது போலவே அதிமுகவுடைய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது இதே போல படுந்தோல்விகளை அதிமுக பெற்றிருக்கிறாங்க. ஆனா எந்த தருணத்திலையும் ஒரு 30% ஓட்டு வங்கியை அதிமுக இழந்தது இல்லையே. திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் 0 வந்திருந்தாலும் 30% கீழே போனது இல்லையே. அப்படி ஒரு கட்டத்தை இன்னைக்கு வந்திருக்கு தானே அதிமுக.
அதுதான் சொல்றேன், இன்னைக்கு திமுகவுடைய ஓட்டிங் பர்சன்டேஜும் 30ல இருந்து 23, 26 மாறி இருக்கு. அப்ப அதுவும் பாத்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இங்க மோடியா ராகுலாங்கிற போலரைசேஷன் நடந்திருக்குங்க. நான் பார்க்கும்போது அந்த இடத்துல இருந்து எடப்பாடிக்கு ஓட்டு போடுறது வேஸ்ட் நினைச்சிருக்காங்க. That means AIADMK ஓட்டு போடுறது வேஸ்ட் மக்கள் நினைச்சிருக்காங்க. ஏன்னா அங்க வந்து யாரா இருந்தாலும் சென்ட்ரல்ல பவருக்கு போக போறது இல்லை இவங்க, யார் ஜெயிச்சாலும். அப்படி இருக்கும் பொழுதுதான் மக்கள் வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடல. ஏன் பெண்ணாகரம் இடைத்தேர்தல்ல அதிமுக டெபாசிட் போச்சு. பின்னாடியே வந்த ஒரு வருஷம் கழிச்சு வந்த 2011 எலெக்ஷன்ல ஜெயலலிதா தான் அங்க வின் பண்ணாங்க. இதே மாதிரியான ரெக்கார்டுக்கு வந்து டிஎம்கேக்கு இருக்கு. அதனால இந்த செட்பேக் ஆஃப் ஏடிஎம்கே அப்படிங்கிறது வெறும் டெம்பரவரி. ஏன் சொல்றேன் திரும்பி திரும்பி அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரியும் சட்டசபையில ஒரு மாதிரியும் வாக்களிக்கிறது தமிழகத்துடைய மரபு. கொஞ்ச நாள்ல வந்து அது ஒத்து போயிருக்கலாம். இது எம்ஜிஆர் காலத்துல இருந்தே பார்த்தா தெரியும் நமக்கு. எம்ஜிஆர் வந்து நாடாளுமன்ற தேர்தல் டோட்டலா தோத்து போயிருப்பாப்புல, சட்டசபையில வந்து வின் பண்ணிருப்பாப்புல. அது கிட்டத்தட்ட இங்கேயும் மாறி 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 நடக்கும். 2001 ஜெயலலிதா வின்னு, 2004 0, 2006 திருப்பி கருணாநிதி மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் அமைச்சாங்க. 2009 ஜெயலலிதா தோத்து போனாங்க, 2011 வந்து வின் பண்ணாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு நடைமுறை அப்படிங்கிறது இன்னைக்கு ஜெயலலிதா போன்ற வலிமையான தலைவர் இல்லைன்னு சொல்லும் பொழுது அந்த லேடியா மோடியான்னு கேட்ட அந்த கட்ஸ் வந்து எடப்பாடிக்கு இல்லை என்பதும் ஒரு காரணம். கூடுதலாக அதிமுகவுக்கு அளிக்க போகிற வாக்கு என்பது வேஸ்ட். ஏன்னா ராகுலும் அந்த அவங்க கூட கிடையாது, மோடியும் அவங்க கூட கிடையாது. இதான் நான் கள யதார்த்தமா பாக்குறேன்.
இல்ல, அப்படியானா பாஜக அதிமுக கூட்டணி தொடர்ந்து இருந்தால் ஒரு கூடுதலான இடங்களை பெற்றிருக்க முடியுங்கிறதா சொல்ல வரீங்களா?
மற்றபடி கண்டிப்பா கிடையாது. ஏன்னா ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்துல மாயாவதியும் சமாஜ்வாடியும் சேர்ந்துதான் தோத்தாங்க. பட் இந்த தடவை காங்கிரசும் சமாஜ்வாடியும் சேரும் பொழுது அது ஒரு வின்னிங் அரித்மெட்டிக்கா மாறி இருக்குது. இதெல்லாம் வந்து எலெக்ஷன்ல அந்த காலகட்டத்தோட பிரச்சனை மட்டும் தான் தீர்மானம் பண்ணும். இப்போ 2014 4 முனை போட்டி நடந்தது தமிழ்நாட்டுல, ஜெயலலிதா ஈஸியா வின் பண்ணாங்க.
இப்ப இன்னைக்கு நடந்தது கிட்டத்தட்ட 4 முனை போட்டியா இருந்தா கூட, நாம் தமிழர் 4வது பார்ட்டியா வச்சுட்டா கூட 3 முனை போட்டி தான் இங்க நமக்கு இப்போ. அப்ப அந்த இடத்துல இருந்து ஒருவேளை அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்திருந்தால் திமுகவுக்கு இன்னும் ஓட்டிங் பர்சன்டேஜ் அதிகமா இருந்திருக்கும்னு நான் பார்ப்பேன். ஏன்னா இப்ப பிரியறதா இப்ப கணக்கு. இப்ப அதிமுகவும் திமுக பிஜேபியும் பிரிஞ்சிருக்கும் போது வாங்கின வாக்குகளை சேர்த்து பார்த்தோம்னா ஒன்னா வருமானல அப்படிலாம் வராது. அது வெறும் வந்து நம்பர் கிடையாது. சோ இப்ப 3 முனை போட்டிகள்ல யாரு நிக்கிறா, ரெண்டானதுக்கு அப்புறமா அப்போசிஷன் யாரு, சோ ஓட்டு திரும்பவும் போலரைஸ் ஆகும். அதனால வந்து அதிமுக பாஜக கூட்டணி இல்லை அப்படிங்கிறது அதிமுகவுக்கு நல்லதுன்னு அதுக்கே தெரியும். அதனாலதான் எலெக்ஷனுக்கு பின்னால கூட அதிமுக தலைவர்கள் நாங்க பிஜேபியோட சேராதது சரிதான் சொல்றாங்க. இன்னும் அண்ணாமலை கூட அவங்க மோதிட்டு இருக்காங்க. அண்ணாமலையும் திமுகவை விட்டு விட்டு அதிமுகவிற்கு மிக தீவிரமாக பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் 2017ல இருந்து கிட்டத்தட்ட 16ல இருந்து 21 வரைக்கும் அதிமுகவை பிஜேபி ஆட்டி படைச்ச போது கூட 2019ல வெறும் 5 சீட்டை மட்டுமே கொடுத்துட்டு நின்ன ஆள் எடப்பாடி. அதனால வந்து பிஜேபி அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜுங்கிறது எப்பொழுதுமே அவங்களுக்கு தெரியும். அந்த அரித்மெட்டிக் இங்க ஒர்க் அவுட் ஆகாது. திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, 2026ல இந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் இன்னும் வேறையா மாறும். அதிமுகவுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறதுன்னு நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா திமுக
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தோல்வி குறித்து சொல்லும் போது கூட 2026, அதாவது இந்த தோல்விகள் எங்களை சோர்வடைய செய்யாது, 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படி எதிர்கொள்வது என்பதற்கான படிப்பினை இந்த தேர்தல் முடிவுகள் தந்திருக்குன்னு சொல்றாரு. என்ன சொல்ல வர்றாரு இந்த மூலியமா?
ஒண்ணும் இல்ல, அவங்க வந்து தன்னுடைய இப்ப 2019ல அவங்க வாங்கின சீட்டு ஒரே ஒரு சீட்டு, அந்த ஒரு சீட்டும் ஓபிஎஸ் ஓட பையன் வாங்கினது. அப்ப அது அவங்க கணக்குலயும் சேராது. சோ அவங்க புதுசா ஒன்னையும் இழக்கல. 2019ல இருந்து 2024ல அவங்க புதுசா ஒன்னையும் இழக்கல. ஒண்ணு. ரெண்டாவது, 2019ல 0 வாங்கின ஏடிஎம்கே 2021ல எத்தனை எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சது? ஒரு படுதோல்வி தவிர்த்துருச்சு ஆக்சுவலா. அப்ப அவங்களுக்கு தெரியும், ஒரு ரூலிங் பார்ட்டியா இருந்து ஒரு ஜெனரல் எலெக்ஷன்ல தோத்துட்டு அசம்பிளி எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட 65 எம்எல்ஏக்கு மேல அவங்களால வாங்க முடியுது அப்படின்னு சொன்னா, இப்ப அவங்க ரூலிங் பார்ட்டி கிடையாது. இப்ப டிஎம்கே தான் ரூலிங் பார்ட்டி. அப்ப டிஎம்கே உடைய ஆளுங்கட்சி எதிர்ப்புணர்வு என்பது 2026ல பிரதிபலிக்கும். கூட்டணி கணக்குகள் இன்னும் மாறும். அப்ப எடப்பாடிக்கு கண்டிப்பாக, எடப்பாடி என்று சொல்றது அதிமுகவிற்கு 2026 என்பது இதை விட பெட்டர் ஆப்ஷனா தான் இருக்கும். இதை விட பெட்டரா தான் இருக்குமே தவிர கண்டிப்பா இதை விட கீழே போகாது.
இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப சவாலாக பேசப்பட்டது ஓபிஎஸும் இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் தான். இவர்கள் ரெண்டு பேர் நிற்கக்கூடிய தொகுதியில மிகப்பெரிய டெபாசிட் இழந்திருக்காங்க அதிமுக வேட்பாளர்கள். அப்படிங்கும் போது இந்த பிளவுகள் இனி சரி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் இந்த எடப்பாடி சொல்லு உணர்த்துதான்.
கண்டிப்பா இல்ல. ஏன் சொல்றோம் அப்படின்னா, டிடிவி தினகரனும் சரி ஓபிஎஸும் சரி எங்க நின்னாங்க, யார் கூட நின்னாங்கன்னு இருக்கு. பாஜக கூட்டணியில நிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அந்த சமூக மக்கள் நிறைய வாழக்கூடிய ஒரு பகுதியில நிக்கிறாங்க. அப்படி ஏன் தங்கத்தமிழ்ச்செல்வன் அமமுக நிறுத்தும் பொழுது தங்கத்தமிழ்ச்செல்வன் கணிசமா தான் ஓட்டு வாங்கினாரு. அப்ப என்ன அப்படின்னா இந்த கணக்குகள் எல்லாமே டெம்பரவரின்ற. இப்ப ஓபிஎஸ் தனியா நிக்க சொல்லுங்க. இதே டிடிவி தினகரன் நம்ம கோவில்பட்டில தோத்தாள் தானே. அப்ப விவகாரம் என்பது இது இந்த மாதிரியான இது வந்து தனிப்பட்ட முறையில ஓபிஎஸ் கிடைச்ச வாக்கு கிடையாது. இது தனிப்பட்ட முறையில டிடிவி தினகரன் அவர்களுக்கு கிடைத்த வாக்கு கிடையாது.
அப்படி சொல்லிட முடியுமா?
இது எடப்பாடிக்கு
5 பேர் அதே பேர்கள்ல நிக்கிறாங்க. அவங்களும் 2000 2000 பல 2000 2000 பல வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ்க்குங்கிற தனித்து நின்றதுனால கிடைத்த வாக்குகள் கிடையாது. எப்படி சொல்றீங்க நீங்க?
ஏன் சொல்றோம் அப்படின்னா தனித்து நின்றதுக்கா அவர், அதாவது ஓபிஎஸ் ஒரு செல்லா காக்குங்க. அங்க ரவீந்திரன் ஜெயிச்சது அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா மிக தீவிரமான ஃபைட்டு. மோடி பிரச்சாரத்துக்கு வந்தார் தேனிக்கு. அந்த டைம்ல தான் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சது. அந்த சாமதான பேத தண்டத்தெல்லாம் அங்கேயே முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பூரா பாத்தீங்கன்னா ஒரு இறங்கு முகம்தான். இன்னும் சொல்ல போனா ஒரு முதலமைச்சர்ல இருந்து துணை முதலமைச்சர் வரும் பொழுது அது ஒரு செத்த பாம்பு. அந்த செத்த பாம்பு திருப்பி வந்து ஜெயிக்க முடியும்னு சொல்றது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் சசிகலா ஓபிஎஸ் அணி சேர்க்கையவே தமிழக மக்கள் விரும்ப மாட்டாங்க. இது சசிகலாவுக்கு தெரியாம வேணா இருக்கலாம், தமிழக மக்களுக்கு தெரியும். ஏன்னா எடப்பாடிக்கு சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் தள்ளி வைப்பதுதான் தனக்கு நல்லதுன்னு தெரியும். எந்த காலத்திலையும் ஓபிஎஸும் சசிகலாவும் தனக்கு அனுகூலமாக இருக்க மாட்டாங்கிறது எடப்பாடிக்கு சரியா தெரியும். ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா ஆட்சியை தனக்கு கேட்பாங்க, அது ஒரு தலைவலி. அப்படி இருக்கும்போது அவங்க எட்ட நிக்கிறது தான் எடப்பாடிக்கு எப்பயும் நல்லது. ஆனால் இவர்களுடைய இந்த அணிச்சேர்க்கையை ஒருவேளை ஒன்றுபட்ட அதிமுகன்னு வந்தா மக்களுக்கு அது நல்ல விஷயமா இருந்தா கூட, that means ADMK தொண்டர்களுக்கு அது நல்ல விஷயமா இருந்தா கூட எடப்பாடி அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அது முதல் பிரச்சனை எடப்பாடிக்கு தான்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப அங்கீகரிக்கப்பட்டிருக்காரு. சட்ட போராட்டத்தின் மூலமாவே இன்னைக்கு பொதுச் செயலராக இன்னைக்கு அறிவிக்கப்பட்டாரு. இந்த நிலையில இவங்க எல்லாம் உள்ள வந்தாங்கன்னா என்ன பிரச்சனை நடந்துற போகுது?
கண்டிப்பா அது யானை காதுக்குள்ள புகுந்த கட்டெரும்புங்க. அவர் இருக்கும் பொழுதுதானே அவங்க வந்து ஒரு தர்ம யுத்தம் தொடங்கினாங்க. அவங்க எல்லாம் இருக்கும் பொழுதுதானே சசிகலாவை வெளியே அனுப்பிச்சாங்க. திருப்பி சசிகலா உள்ள அவரை ட்ரை பண்ணும்போது வேணாம் நிராகரிச்சாரு, தினகரன் நிராகரிச்சாங்க. அந்த தினகரன் இன்னைக்கு பிஜேபியோட ஐக்கியமாக இருக்கும் பொழுது இயல்பிலேயே அதிமுக அவர்களோடு சேர முடியாது. இன்னும் சொல்ல போனா அதுதான் சொல்றோம் இல்லையா, அரசியல் என்பது அதிகார கணக்கு மட்டும்தான். அப்ப தனக்கு கொங்கு மண்டலத்துக்கே இல்லாத ஒரு வாய்ப்பு எடப்பாடி மூலமாகத்தான் வந்தது.
அங்க இருந்து ஒரு முதலமைச்சர், அந்த முதலமைச்சரை கொங்கு முதலாளிகளும் விடாம விட்டு கொடுக்க மாட்டாங்க, எடப்பாடியும் விட்டு கொடுக்க மாட்டாரு. இன்னும் சொல்ல போனா சவுத்துல ஓபிஎஸ் சசிகலாவை விட எடப்பாடி அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கிறது. இது நான் நடைமுறையில வெளியில பார்த்த விஷயம். உண்மையிலேயே அது ஒரு அதிமுக கட்சின்னு அதிமுக என்பதே வந்து ஒரு முக்குலத்தோர் கட்சின்னு சொல்ற அளவுக்கு செல்வாக்கு பெற்ற கட்சி அந்த சாதி ஆதிக்கம். ஆனா இன்னைக்கு ஒரு கவுண்டர் இனத்தை சேர்ந்த எடப்பாடியை இங்க இருக்கக்கூடிய முக்குலத்தோர் இனத்தவர்கள் எளிதாக ஈஸியாக ஆதரிக்கிறாங்க. இது ஒரு பெரிய விஷயம் நான் பாக்குறேன் அவங்கள கட்சியை பொறுத்தளவுல. ஏன் சொல்றோம்னா, ஓபிஎஸ்ஐ நம்புவதை விட, சசிகலாவை நம்புவதை விட எடப்பாடியை நம்புவது என்பது அவர்களுக்கு வசதியாக இருக்கிறது. அதனால்தான் சசிகலா வெளியில வந்ததுக்கு அப்புறம் கூட யாரும் சசிகலா பின்னாடி போக தயாரா இல்லை. அப்படி இருக்கும்போது இப்ப பாருங்க, இப்ப கூட இன்னைக்கு காலையில சசிகலாவும் ஓபிஎஸும் தான் கட்சி ஒன்றுபடணும்னு அறிவிச்சிருக்காங்க. எடப்பாடிக்கு அந்த சிந்தனை போக்கே கிடையாது. ஏன்னா கட்சி ஒன்றுபட்டா என்ன, ஒன்றுபடாட்டினா நீங்க ரெண்டு பேரும் தனி, நீங்க உங்களுடைய வருகையினால அதிமுகவுக்கு செல்வாக்கு கூடாது, உங்கள் வருகையினால் அதிமுகவுக்கு பலம் கிடையாது என்பது எடப்பாடியுடைய தீர்மானம். ஏன்னா அவருடைய அது வந்து அரித்மெட்டிக்ல ஒர்க் அவுட் ஆகுதோ இல்லையோங்க, முதல்ல தனக்கு ஆபத்துன்னு அவருக்கு தெரியும். சோ தன்னை இழந்து அவர்கள் இன்னொருத்தரை வந்து சேர்த்து கட்சி ஆட்சிக்கு கொண்டு வர்றதுக்கு, அது எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா காலத்துல இருந்து ஓபிஎஸ் காலத்துல இருந்து எடப்பாடி வரைக்கும் இது அதிமுகவுடைய ஹிஸ்டரியே இதுதான். அவங்க தனக்காக மட்டும்தான் நிப்பாங்க. ஜெயலலிதா 3 முறை ஆட்சி இழந்தாங்க, 3 முறை ஆட்சியிலிருந்து வெளியில வந்தாங்க. 3 முறையும் தனக்கு ஆட்சியில இருக்க முடியாதுன்னு கோர்ட்டு தீர்ப்பு சொல்லும் போது மட்டும்தான் அவங்க வந்து ஓபிஎஸ் ஆக்குறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அவங்க தான் வருவாங்க. ஓபிஎஸ் அதனாலதான் ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறமாக சசிகலா முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லும் பொழுது தர்மயுத்தம் தொடங்குறாரு. அதுக்கப்புறம் எடப்பாடியும் தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வரும் சொல்லும் போதுதான் சசிகலாவை ஓபிஎஸ்ஸையும் தள்ளி வைக்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா அதிமுக தலைமையின் வரலாறு என்பதே தான் அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான். அந்த தலைமையை ருசி கண்ட எடப்பாடி அவர்கள் கண்டிப்பாக தலைமையை சசிகலாவிற்கோ டிடிவி தினகரனுக்கோ இல்ல ஓபிஎஸ் அவர்களுக்கோ கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டாரு. அதனால இந்த அதிமுக தான் ஒரிஜினல் அதிமுக. இந்த அதிமுகவுக்கு 2026 இதை விட பெட்டரான சாய்ஸஸ் தான் இருக்குன்னு நான் இன்னமும் ஸ்ட்ராங்கா சொல்றேன்.
அதே போல தமிழக பாஜக இதுவரை இருந்ததை விட இந்த முறை அதிகமான ஓட்டுகளை வாங்கி இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அதை தான் அண்ணாமலை அவர்களும் செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு. அதிமுகங்கிற கட்சியை தாண்டி எங்களுக்கு ஓட்டு இருக்குதா இல்லையே என்பதை தாண்டி 11, 12 இடங்களை நாங்க ரெண்டாம் இடம் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. தமிழ்நாட்டுல பாஜக வளர்ச்சியை இது காட்டுகிறதா?
இந்த எலெக்ஷனுடைய கால்குலேஷன் வச்சு பார்த்தா வளர்ச்சியை காட்டுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் திரும்பவும் சொல்றேன், கட்சி வளர்ச்சி என்பது அவர்கள் பெறக்கூடிய இடங்களை பொறுத்து தானே தவிர ஓட்டு சதவீதத்தை பொறுத்து கிடையாது. இன்னைக்கு ஜெகன்மோகன் ரெட்டி வாங்கின ஓட்டு எவ்வளவு, எத்தனை சீட்டு பிடிச்சிருக்கிறாரு? மாயாவதி அவர்கள் வாங்கின ஓட்டு எவ்வளவு, எத்தனை சீட்டு பிடிச்சிருக்கிறாரு? சோ விகிதாச்சார அடிப்படையினே ஒண்ணு கிடையாத இல்லாத ஒரு நாட்டுல டைரக்டா நீங்க வென்றால் மட்டும்தான் உங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் இருக்கிற நாட்டுல நாங்க இத்தனை பர்சன்டேஜ் வச்சிருக்கோம் அத்தனை பர்சன்டேஜ் வச்சிருக்கோம்னு சொல்றது அப்படிங்கிறது எடுபடாது. அப்படி பார்த்தா காங்கிரஸும் அத்தனை பர்சன்டேஜ் வச்சிருக்கீங்க. காங்கிரஸ் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேல ஒரு சில எலெக்ஷனை தவிர்த்து விட்டு பாத்தீங்கன்னா இந்த 10% வாக்கை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. அதுக்காக தனியா ஆட்சி பிடிச்சிட முடியுமா, இல்ல வளர்ச்சி அடைந்தாங்கன்னு சொல்ல முடியுமா?
இல்ல, அதுக்கு ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குல்ல.
இதெல்லாம் பழைய கணக்கு.
இது பாஜக தலைமையிலான கூட்டணி, அது திமுக தலைமையிலான கூட்டணி, ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இருக்குல்ல. இப்ப பாஜக முதல் முறையில தன்னுடைய தலைமையின் கீழே தமிழ்நாட்டுல தேர்தலை கண்டிருக்காங்க. ரெண்டு திராவிட கட்சி இல்லாம எதிர்கொண்டு இத்தனை சதவீதம் வாங்கியிருக்கிறதுங்கிறது ஒரு வளர்ச்சி தானே.
அதுதான் சொல்றேன், அதிமுக திமுகவுக்கு அப்பாற்பட்டு இங்க ஒரு தேர்டுக்கு எப்பயுமே ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அது 2006ல வந்த விஜயகாந்த், 2009ல வந்த அந்த ஜெனரல் எலெக்ஷன்ல விஜயகாந்த் நிறைய ஓட்டு வாங்கினார். ஆக்சுவலா அது அரித்மெட்டிக்ல ஒர்க் அவுட் ஆகாது. அடுத்து பாத்தீங்கன்னா 2011ல அதிமுகவுடைய கூட்டணி மூலமாகத்தான் அவர் எதிர்கட்சி தலைவராக வந்தார். அப்படி டோட்டலா காலி ஆயிட்டாங்க. அதனால கண்டிப்பா சொல்றேன், இங்க தேர்டுக்கான இடம் ஒண்ணு இருக்கு. அந்த தேர்டுக்கான இடத்த முட்டி மோதுறதுல பிஜேபி வலுவாதான் ஃபைட் பண்றாங்க. ஆனால் இந்த வளர்ச்சி என்பதை வெறும் அரித்மெட்டிக்காக நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். ஏன் அப்படின்னா 2021ல அவங்க வாங்கின இடம் எத்தனை? 4 இடம் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு அதுவும் கிடையாது. அப்புறம் இன்னொன்று இருக்குங்க, பாராளுமன்ற தொகுதி, that means நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த, இப்ப மதுரைன்னு எடுத்துட்டீங்கன்னா மதுரை ஒற்றை தொகுதி கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வாக்கு வாங்கியிருக்கிறாங்க. சட்டசபைன்னு வரும் பொழுது இது 10 தொகுதியாக பிரியும். இப்ப 10 தொகுதியிலையும் இந்த 1.5 லட்சம் ஓட்டு கன்சால்டேட் ஆகாது. அப்ப திரும்ப பாத்தீங்கன்னா ஓட்டு டிஸ்ட்ரிபியூட் ஆகும் பொழுது அது வேறையாகும். அந்த 2026ல வெல்ல போற கட்சி எது, அன்றைக்கு நிலவரம் என்னன்னு பார்க்கும் பொழுது யோசிச்சு பாருங்களேன். 2019ல ரூலிங் பார்ட்டிங்க அது. அந்த ரூலிங் பார்ட்டியா இருக்கும் பொழுதுமே 5 சீட்ல நின்று 5லயும் தோத்தாங்க. அந்த மாதிரியான ஊர் இது. அப்ப 2024ல கண்டிப்பாக மோடி அவர்களுக்கு ஒரு செல்வாக்கு தமிழ்நாட்டுல இருக்குது, நம்ம மறுக்க முடியாது. குறிப்பா போலரைசேஷன், அதோடைய சாதி ஆதிக்க கூட்டு கணக்குங்கிறது, சாதி கணக்கு அப்படிங்கிறதும், அதாவது இங்க வந்து மத ரீதியான அரசியல் எடுபடலையே தவிர சாதி ரீதியான அரசியல் நல்லாவே எடுபடும். அப்படி எடுபடும் பொழுது அது ஓரளவுக்கு கணிசமான வாக்குகளை அவங்களுக்கு பெற்று தரும். ஆனா யோசிச்சு பார்க்கணும், நயினார் நாகேந்திரன் கண்டிப்பாக வெல்வார்.
அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பாக வெல்வார் சொன்னாங்களா இல்லையா? இப்ப என்னாச்சு? நயினார் நாகேந்திரன் அவர்கள் செலவழித்த காசு எவ்வளவு? அண்ணாமலை அவர்கள் செலவழித்த காசு எவ்வளவு? அப்போ இந்த வளர்ச்சிங்கிறது இந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் அப்படின்னு ஒன்று இருக்கு. நின்ற இடங்களுடைய எண்ணிக்கை 5 இடத்துல நிக்கிறதுக்கும் இன்னைக்கு 20 சீட்டுக்கு மேல நிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ ஓட்டிங் பர்சன்டேஜ் இயல்புலேயே அதிகரிக்கும். அப்ப என்னன்னா நிக்கிற இடங்களை பொறுத்து. இப்ப நாம் தமிழர் கிட்டத்தட்ட 40 தொகுதி 39 தொகுதியிலும் நின்றுக்கிறாங்க. 39 தொகுதி நிற்கும் போது அவங்களுக்கான ஓட்டிங் பர்சன்ட் அப்படியே தான் இருக்கும். எழுதி வச்சுக்கோங்க, பிஜேபியால் இன்னும் 10 வருடங்களுக்கு நான் நடிச்சு சொல்றேன், இந்த ஓட்டிங் பர்சன்டேஜை விட குறைச்சதளவோ இல்ல இதே அளவுல வாங்க முடியுமே தவிர இதை தாண்ட முடியாது. They attained their ultimate mark. அதே மாதிரி நாம் தமிழரும் இதே நிலைமை தான். இங்க திரும்பவும் சொல்றேன், வலிமையான கட்சிகள் என்பவை கண்டிப்பாக இரு பெரும் திராவிட கட்சிகளாகிய திமுகவும் அதிமுகவும் தான். 2026 ரேஸ் என்பது திமுக வர்சஸ் அதிமுக இப்படிதான் நிக்க போகுது. வேணா 4 எம்எல்ஏ அப்படிங்கிறது
இல்ல, நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த ஓட்டு வளர்ச்சிங்கிறது தனிச்சு நிக்கிறாங்க, தனிச்சு களங்காண்றாங்க. இப்ப நாம் தமிழர்ங்கிறது கட்சி அங்கீகாரம் எல்லாம் பெற்றிருக்கிறாங்க. இது அந்த கட்சியினுடைய ஒரு வளர்ச்சியா தானே அந்த தொண்டர்கள் பார்க்கிறாங்க.
கண்டிப்பாக கட்சியோட வளர்ச்சி தாங்க. இப்போ ஒரு செடி நிறைய இலை விடாம ரொம்ப நாளைக்கு வாடாம இருந்ததுன்னு சொன்னா அது உயிரோட தான் இருக்குன்னு அர்த்தம். வளர்ச்சி அப்படிங்கிறது என்ன, சேச்சுரேஷன் அப்படிங்கிறது என்னது? நாம் தமிழர் சேச்சுரேட் ஆயிடுச்சு. ஏன்னா தனியா நிக்கிறாங்கப்பா, ஆமா மதிப்பளிக்கிறோம், மாநில கட்சி வரவேற்கிறோம். ஆனால் அதை தாண்டி இவருடைய கொள்கை என்ன, இவருடைய திட்டம் என்ன, அது கண்டிப்பா மக்கள்கிட்ட எடுபடாது. அது பிஜேபிக்கு இருக்கக்கூடிய ஒரு சாதகமான விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு அகில இந்திய அளவில் ஆல் இந்தியா அளவுல ஒரு திட்டம் இருக்கிறது, ஆல் இந்தியா அளவுல ஒரு பாலிசி இருக்கிறது, ஆல் இந்தியா அளவுல ஒரு பொருளாதார கொள்கை இருக்கிறது. அது ஓரளவுக்கு தமிழ்நாட்டுல பேசப்படும். ஆனா இனி சென்ட்ரல் நடக்க போற கூத்துல இவங்களோட ஒரிஜினாலிட்டி எல்லாம் வெளியில வரும். அதாவது 2014 மோடி முன்வைத்த வளர்ச்சி கோஷம் தான் ஜெயிச்சது. 2019 கம்யூனல் போலரைசேஷனும் வளர்ச்சி கோஷமும் தான் திருப்பியும் ஜெயிச்சது. இன்னைக்கு ரெண்டுமே தோத்து போயிடுச்சு. இனி தோத்து போற இந்த இறங்குமுக ஸ்டேஜ்ல நாங்க 2026 நிறைய வந்துருவோம்னா, ஒருவேளை பிஜு ஜனதாதள் மாதிரி 24 வருஷம் இருந்துட்டு தழிச்சு புளிச்சு போய் வேணா ஒருத்தர் மாறலாம். நீ யோசிச்சு பாருங்க, சந்திரபாபு நாயுடு ஜெயிப்பாருன்னு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடு நினைச்சு பார்த்திருப்பாரா? கண்டிப்பா இல்ல. ஆனால் இன்னைக்கு தனிப்பெருங்கட்சியாக அங்க சட்டசபையில ஆட்சி அமைக்க போறாங்க. அதுதான் நடக்கும்னு சொல்றேன் நான். அப்ப என்னன்னா, இங்கேயும் அதே போல பிஜேபியுடைய வாக்கு எண்ணிக்கை, வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறதாக சொல்லப்பட்டு இருக்கிறது. அது வெறும் கணக்கு. அந்த கணக்கு பாருங்க, அது ஒரு வித்தியாசமான விஷயத்தை பாருங்க. டிஎம்கே அரித்மெட்டிக்கலாக விசிக, கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்தா இன்னைக்கு திமுகவுக்கு 40 தொகுதிகளை அள்ளி கொடுத்திருக்கிறது. அந்த கணக்கும் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நான் சொல்றேன். அதே போலத்தான் இவர்கள் வாங்கின இந்த கணக்கும் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னு சொன்னா தமிழக மக்கள் சட்டசபை தேர்தலுக்கு ஒரு மாதிரியாகவும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியாகவும் தான் வாக்களிப்பார்கள். அது ஆப்வியஸா வரலாறை பார்த்தா தெரிஞ்சிரும். அப்ப 2026 கண்டிப்பா என்ன சொல்லலாம் அவங்க, நாங்க வந்து போன எலெக்ஷனோட இந்த எலெக்ஷன்ல ஓட்டு கூட வாங்கியிருக்கோம், சரி கூட்டணி இல்லாம திருப்பி நின்னு பாருங்க 2026 என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், நம்ம திருப்பி பேச வாய்ப்பு இருந்தா பேசுவோம். ஏன் சொல்றோம்னா இந்த பாஜக என்பது வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதா? ஆமா, வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அது வெற்றியை தரக்கூடிய வளர்ச்சி கிடையாது. திரும்ப திரும்ப இந்த மாதிரி நம்ம பேசுறது மூலமாக யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. யூபியில 2-3 கட்சி இருக்குது, அங்க பிஜேபி ஸ்ட்ராங் தான். கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாவே பிஜேபி அங்க ஸ்ட்ராங் தான். காங்கிரஸ் காணாம போயிடுச்சு. எஸ்பியும் சமாஜ்வாடி இருக்கும் பொழுது நல்லாதான் இருந்தாங்க, ரெண்டு பேருக்கும் காம்படிஷன் இருந்தது. பிஜேபியோட மாயாவதி கூட்டணி வச்சாங்க, கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா கீழே வந்தாங்க, விழுங்குனாங்க. இன்னைக்கு எடப்பாடி அந்த மாதிரி வாய்ப்பை கொடுக்கலங்க, ஒரு கண்டினியூஸ் கூட்டணியே கிடையாது. கரெக்டா 4 வருஷம் ஒப்பந்த மாதிரி வெளியில வந்துட்டாங்க. இது ஏற்கனவே டிஎம்கேக்கும் பொருந்தும், அதுக்கு முன்னாடி இந்த ஜெயலலிதா கூட்டணிக்கும் பொருந்தும். அது இவங்க யாரும் பர்மனண்டா தேசிய கட்சிகளோட கூட்டணியை வைக்க மாட்டாங்க. காங்கிரஸ் கூட, காங்கிரஸுக்கு வேற வழி இல்லாம டிஎம்கே கூட இருக்கே தவிர திமுக விரும்பி காங்கிரஸ் கூட இருக்குதான்னு கேட்டா கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா 2026 திரும்பவும் அதிமுக வர்சஸ் திமுக அப்படின்னு தான் களம் இருக்குமே தவிர பிஜேபி சாதிக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. வணக்கம்.
நன்றி நன்றி.